இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் பூரா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு பிறந்த நாள் வரும். கருணாநிதி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 3ஆம் தேதி பிறந்த நாள். ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 1ஆம் தேதி பிறந்த நாள். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு, அதனால் வருஷம் இருக்கா சவுண்ட் ஹலோ, அதனால் வருஷம் பூரா பிறந்த நாள் கொண்டாடுற ஒரே தலைவர் புரட்சி தலைவர் தான். தலைவருடைய பிறந்த நாள் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க 17/1/1917 அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அதுதான் இல்லை, உங்கள் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அதில் ஒரு சின்ன இது வச்சுட்டார் தலைவர், யாருக்குமே தெரியாது. என்னென்னா தலைவருக்கு வந்து ஒரு அரசியல் எதிரி ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா தலைவரின் நண்பர் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பர் எதிரின்னா என்ன அர்த்தம்னா தலைவர் எப்போவுமே அவரை நண்பராக தான் நினைப்பார், ஆனால் அவர் எப்போவுமே தலைவரை எதிரியாக தான் நினைப்பார் அப்படின்னு ஒன்று கருணாநிதி சொன்னார். சாரி, அவர் எதிரி சொன்னார், எதிரியான நண்பர் சொன்னார், நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்ட்டு தலைவர் பிறந்த நாள் அன்றைக்கி ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள்ங்கிறார். அப்போ அவர் என்ன கேட்டார், வாழ்த்துக்கள்னு நன்றி அப்படிங்கிறார். அப்புறம் அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டு நீங்கள் பிறந்த வருஷம் என்ன அப்படின்னு. ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும், 1917 என்ன நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு இருக்காரு. இல்லை, ஏதோ பொடி வச்சுருக்கீங்க, உங்கள் பிறந்த வருஷம் வரலை, உண்மையான பிறந்த வருஷத்தை சொல்லுங்கன்னாரு. உண்மையான பிறந்த வருஷம் அதுதான் அப்படிங்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, தலைவர் அவர்கிட்ட என்ன ஜாதக கட்டம் சரியாக வரலையான்னு கேட்டார்.
நேதாஜி டிவி உரிமையாளரும் நேதாஜி மக்கள் கட்சி தலைவருமான ஐயா வரதராஜன் அவர்களுக்கு சிசிடிவி ராஜு அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். ஐயா பேசுறீங்களா? அவ்வளோதானே?
ஆமாம்.
அடுத்து நேதாஜி டிவி உரிமையாளர், நேதாஜி மக்கள் கட்சி தலைவர், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, அவருடைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா யாருக்கும் பயப்படவே மாட்டார் ஐயா அவர்கள். நான் தினமும் அவரை பார்க்காம தூங்கவே மாட்டேன். நீதி தவறாமல் அவருடைய ஒவ்வொரு பேச்சும் அவ்வளோ அருமையாக இருக்கும். மோடிக்கும் பயப்பட மாட்டார், சிஎம் அவர்களுக்கும் பயப்பட மாட்டார். தவறுனா தவறு அப்படி நேர்பட எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஊடகம் இருக்குன்னா இது ஐயா ஊடகம் தான். வேறு எல்லா ஊடகமும் விலை போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஊடகங்களும் விலை போய்விட்டன. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மக்களுக்கு உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரே ஊடகம் நேதாஜி டிவி மட்டும்தான் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இப்பொழுது ஐயா அவர்கள் உங்கள் முன்னே சிறப்புரையாற்றுவார்.
மதிப்பிற்குரிய துரை கருணா அவர்களே, ஓய்வு பெற்ற பொறியாளர் பொறியாளர் எஸ்.எம்.
நான் பொறியாளர் எஸ்.எம். மனோகரன்.
மனோகர் அவர்களே, பிரேக் ஆகுது, அடிக்கடி பிரேக் ஆகுமா?
மைக் கிட்ட வச்சு கொஞ்சம் கிட்ட வச்சு பிரேக் ஆகாத, கிட்ட கிட்ட வச்சு கொஞ்சம் கிட்ட வச்சு.
ஓகே. மற்றும் புரட்சி தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு புரட்சி தலைவர் mgr அவர்களின் பிறந்த நாள் அப்படின்னு ஒரு விழா வச்சுருக்காங்க, Chennai Tamil trending YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் பூரா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு பிறந்த நாள் வரும். கருணாநிதி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 3ஆம் தேதி பிறந்த நாள். ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 1ஆம் தேதி பிறந்த நாள். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவருக்கும்
ஆயிரத்தில் ஒருவன் இறைவன் mgr பக்தர்கள் குழு சென்னை சார்பாக அண்ணன் திரு வரதராஜன் அவர்களுக்கு நேதாஜி தொலைக்காட்சி சார்பாக உண்மை செய்திகளை வெளியிடுவதற்காக நன்றி தெரிவித்து நாங்கள் அவருக்கு பொன்னாடை அணிவிக்கிறோம்.
என்ன செய்கிறாரு அவரா? சும்மா தான் சுற்றி வர வெட்டி ரிட்டையர்டு வெட்டி ஆஃபீஸர். கூடாது, எங்கே போனாலும். ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிறந்த நாள் வரும். ஒரு பிறந்த நாள் ஜூன் மாதம் 3ஆம் தேதி கருணாநிதி அவர்களுக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு மார்ச் 1ஆம் தேதி, அண்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15. எல்லாருக்கும் பிறந்த நாள் ஒரு நாள் வரும். ஆனால் எல்லா பிறந்த நாளும் ஒரே ஒரு நாள் தான் கொண்டாடுவாங்க. உலகத்திலேயே புரட்சி தலைவர் ஒருத்தருக்கு தான் வருஷம் பூராமே பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அவருடைய
அண்ணன் திரு வரதராஜன் அவர்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் திரு ஜெய்கிரண் ஆறுமுகம் அவர்களுக்கு அவர்கள் மரியாதை செய்வார்.
அதனால் வருஷம் இருக்கா சவுண்ட் ஹலோ. அதனால் வருஷம் பூரா பிறந்த நாள் கொண்டாடுற ஒரே தலைவர் புரட்சி தலைவர் தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் புதுசாக பேசணும். நான் நிறைய மீட்டிங்கில், தலைவர் மீட்டிங்கில் பேசியிருக்கேன். நேதாஜி டிவியில் பார்த்தீங்கன்னா டெய்லி பேசுவேன். அதில் ஏதாச்சும் ஒரு விஷயம் அவரை பற்றி சொல்லிடுவேன். எல்லா விஷயத்தையும் பேசும்போதும் ஒரு விஷயம் சொல்லிடுவேன். நம்ம என்னுடைய இதை பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியும் ஒரு தலைவருடைய ரசிகர் அப்படின்னு தெரியும். அதை நான் பெருமையாக தான் நினைக்கிறேன். நமக்கு ஆளுங்கட்சியாக இருக்காங்க, அவங்க எதுவும் அதை பற்றி கவலை இல்லை. நான் புரட்சி தலைவர் mgr ரசிகன் என்று சொல்வதிலே தான் பெருமைப்படுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாச்சும் புதுசாக பேசணும். பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அவர் பிறந்த நாளை பற்றி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா, தலைவருடைய பிறந்த நாள் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எல்லோரும் சொல்லுவீங்க 17/1/1917 அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அதுதான் இல்லை, உங்கள் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அதில் ஒரு சின்ன இது வச்சுட்டார் தலைவர், யாருக்குமே தெரியாது. என்னென்னா, தலைவருக்கு வந்து ஒரு அரசியல் எதிரி ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, தலைவரின் நண்பர் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பர் எதிரின்னா என்ன அர்த்தம்னா, தலைவர் எப்போவுமே அவரை நண்பராக தான் நினைப்பார். ஆனால் அவர் எப்போவுமே தலைவரை எதிரியாக தான் நினைப்பார். அதனால தான் அவருக்கு பேர் தலைவரின் நண்பர் எதிரி. அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு தடவை ஒரு ஜோசியரை கூட்டிகிட்டு வந்து, எப்பா mgr ஜாதகத்தை பார்க்கணும், அவருக்கு எப்படி டைம் இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு உட்கார வச்சார். அவர் வந்து 17/1/1917 கணக்கை போட்டு கட்டம் ஜாதக கட்டம் போகிறாரு, ஒதுவும் சரியாக வரல. அப்போ அவர் சொல்கிறாரு, இப்போ ஜோசியர் இல்லைங்க, 17/1/1917 போட்டால் இடிக்குது அப்படிங்கிற. இல்லைப்பா, ஊர் பூரா கொண்டாடுறான், உலகம் பூரா கொண்டாடுறான், இதுதான் பார்த்து. அப்போ அவர் சொன்னார், தேதி ரைட்டு, மாதம் ரைட்டு, ஆனால் வருஷம் தப்புன்னாரு. என்ன அப்படி சொல்கிறீங்கன்னா, இந்த வருஷத்தில் பிறந்திருந்தால் அவர் இவ்வளோ பெரிய தலைவர் ஆயிருக்க முடியாது, இவ்வளோ பெரிய நடிகர் ஆயிருக்க முடியாது, ஏதோ கொக்கி வச்சுருக்காருங்க அப்படின்னாங்க. என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு ஆராய்ச்சி செய்யும்போது ஜோசியர் சொன்னார், அந்த காலத்து ராஜாக்கள் தான் பிறந்த டைமு நேரத்தை யாருக்குமே தெரியாமல் வச்சுருப்பான். ஏன்னா அவங்களுக்கு கெட்ட நேரம் எப்போ வருதுன்னு எதிரி நாட்டுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வைங்க, படையெடுத்து வந்துடுவான். அதனால் ராஜாக்கள் என்ன பண்ணுவான், ஒரே ஒரு ஜோசியர், ராஜ ஜோசியர்னு அரண்மனையில் வச்சுருப்பான். ராஜாவோட ஜாதகத்தை அப்படியே பத்திரமா வச்சுருப்பாங்க, யாருக்கும் தெரியாது. பிறந்த நேரம் என்ன, டைம் என்ன, இது என்ன, எதுவுமே தெரியாது.
அது மாதிரி இவர் கொக்கி வச்சாருங்க. என்னன்னா அவர் பிறந்த வருஷம் யாருக்குமே தெரியலங்க, கட்டம் ஜாதக கட்டம் வரல அப்படின்னு ஒன்று கருணாநிதி சொன்னார். சாரி, அவர் எதிரி சொன்னார், எதிரியான நண்பர் சொன்னார், நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்ட்டு தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள்ங்கிறார். அப்போ அவர் என்ன கேட்டார்? வாழ்த்துக்கள்னு நன்றி அப்படிங்கிறார். அப்புறம் அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டு, நீங்கள் பிறந்த வருஷம் என்ன அப்படின்னு. ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும், 1917 என்ன நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு இருக்காரு. இல்லை, ஏதோ பொடி வச்சுருக்கீங்க, உங்கள் பிறந்த வருஷம் வரலை, உண்மையான பிறந்த வருஷத்தை சொல்லுங்கன்னாரு. உண்மையான பிறந்த வருஷம் அதுதான் அப்படிங்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, தலைவர் அவர்கிட்ட என்ன ஜாதக கட்டம் சரியாக வரலையான்னு கேட்டார். என்னன்னு கேட்டால், இதை வச்சு ஜாதக கட்டம் போடுவாங்கன்னு அவருக்கு அப்போவே தெரியும். நம்ம அந்த வருங்காலத்தில் சினிமாவுக்கு வந்தால், இல்லை வருங்காலத்தில் அரசியலுக்கு வந்தால், நம்ம எதிரிகள் நம்ம ஜாதகத்தை கணக்கு போட்டு நமக்கு கெட்ட நேரம் வரும்போது நம்ம அரசியல் ரீதியாக தாக்கலாம்னு நினைப்பாங்கங்கிறது அவருக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கு. அதுதான் மிகப்பெரிய அதிசயம். தான் பிறந்த வருடத்தை யாருக்குமே தெரியாமல் வச்சிருந்தார் மர்மமாக. இன்னைக்கு வர அது மர்மம். ஜோசியருக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டனாலும் நீங்கள் போய் கேளுங்க. 1917 உங்களுக்கு 17வது தேதி 1வது மாதம் கட்டம் வருதான்னு பாருங்க. அவ்வளவு ரகசியமாக வைத்திருந்தார். இது அந்த காலத்து ராஜாக்கள் செய்த யுக்தி, தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக. அதற்கு வந்து கரெக்டாக வச்சிருந்தார். ஆனால் அவருக்கு எதிரியோட ஜாதகம் அவர் கரெக்டாக தெரியும். அதனால தான் 1984 எதிரியோட ஜாதகத்தை பார்த்தாரு, கட்டம் சரியில்லை, பிடிச்சி கைது பண்ணி உள்ளே போட்டார். அவரும் ஒரு மாதம் உள்ளே போய் இதெல்லாம் தச்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் போராட்டமே பண்ணலை. அதனால் மிகப்பெரிய ஜோசியர். அவர் பிறந்த நாளில் இந்த மாதிரி ஒரு பெரிய சூட்சமம் இருக்குது. அடுத்தது அவருக்கும் ஜாதகம் நல்லா தெரியும், ஜோசியம். ஜெயலலிதா அவர்கள் வாழ்க்கையில் ரொம்ப விரக்தியானாங்க. 1976 77 பல மென்டல் டென்ஷன் எல்லாம் ஆகி விரக்தி ஆகி இருக்கும்போது அவருடைய சகோதரர், ஜெயலலிதா அவர்களின் சகோதரர் அவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அப்போ 80ல் mgr முதலமைச்சர் ஆகிவிட்டார். 80ல் 81ல் தலைவர்கிட்ட தூது அனுப்புனாங்க. அவங்க மனசு விரக்தியாக இருக்காங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொன்னால் தான் முடியும், வாழ்க்கையை வெறுத்து போயிருக்காங்க அப்படிங்கும்போது கூட்டிகிட்டு வாங்கன்னார். இதயம் பேசுகிறது மணியன் உங்களுக்கு தெரியும், அவர் தான் கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போனோடனே கேட்டார், ஏன் அவ்வளோ விரக்தியாக இருக்கேன்னு கேட்டோன்னா அவங்க கதையெல்லாம் சொன்னாங்க. எனக்கு வாழ பிடிக்கலை, என் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கும்போது நேரம் சரியில்லை அப்படின்னு நினச்சி உன் ஜாதகத்தை கொடுன்னு கேட்டார்.
அப்புறம் உடனே அவங்க ஜாதகத்தை கொடுத்தாங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அதிமுகவுக்கு உன்னை நீ கொள்கை பரப்பு செயலாளர் ஆக்கிறேன்னாரு. அவங்க நான் வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கேங்கிறேன், நீங்கள் போய் அதிமுகவுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் ஆக்குறேங்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. உன் ஜாதகத்தை பார்த்துட்டேன், நீ சாக நினைத்தாலும் சாக முடியாது, தமிழ்நாட்டின் அரசியலை புரட்டி போடக்கூடிய ஒரு பெண்மணி நீ, உன்னுடைய ஜாதகப்படி தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய பொறுப்புக்கு நீ வருவ அப்படிங்கிற அவங்க வருங்காலத்தை சொல்லி அதிமுகவில் ஒரு மெம்பர் ஆக்கி கொள்கை பரப்பு செயலாளர் ஆக்குனதுக்கு காரணமே அவர் தான் ஜாதகத்தை மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்தது மட்டுமல்ல, மற்றவங்க அத்தனை பேர் ஜாதகத்தையும் அவர் கையில் வச்சுருந்தார். அதுதான் அவருடைய அரசியலிலும் சினிமாவிலும் அவர் வந்து சாதித்த சாதனைகளுக்கு அடிப்படையே அவருடைய இந்த விஷயந்தான். அதுக்கடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு உள்ள பிரச்சனைக்கு வரும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் படம் நடிக்க போகிறார். நெல்சன்கிற ஒரு டைரக்டர். அந்த நெல்சன் சொல்கிறாரு, எனக்கே கஷ்டமாக இருக்குங்க, நான் வரும்போது அவர் எந்திரிக்கிறாருங்கிறாரு. சூப்பர் ஸ்டார் எந்திரிக்கிறாரு, எனக்கே கஷ்டமாக இருக்குது. நெல்சனுக்கு 30 வருஷம் இருக்கும், இவருக்கு 45 வருஷம் போலீஸில் இதில் சினிமாவில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். 45 வருஷம் சூப்பர் ஸ்டாரு 30-35 வயசு பையன் வரும்போது எந்திரிச்சு நிற்கிறாரு. அன்னைக்கு சினிமா இது. இது அப்படியே நம்ம அன்னைக்கு சினிமாவுக்கு நீங்கள் போய் பாருங்கள், இன்னைக்கு நடக்கிற சினிமா அது, அன்னைக்கு சினிமாவுக்கு போய் பாருங்கள். புரட்சி தலைவர் வராருனாலே செட்டில் ஒரு வயால ஒன்றுக்கு உக்காருறதுக்கு எவனுக்காச்சும் தைரியம் இருந்தது அன்னைக்கு? புரட்சி தலைவர் வருகிறாருனாலே சேருகள் தான் தூக்கி போட்டு அவ்வளோ பேர் டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் பேர் நிற்பான். என்ன அப்படின்னு கேட்டால், தலைவர் சின்னவர் வராருன்னா இதுவே நடுக்கும். சினிமாவையே கைக்குள்ளே வச்சிருந்தார், சினிமாவையே தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்தார். அதுதான் mgr. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறவங்கெல்லாம் அவருடைய இருந்த சூப்பர் ஸ்டாருங்கிற ஸ்டேட்டஸுக்கு வரவே முடியாது. ரெண்டாவது கதை கேட்குறாரு ரஜினிகாந்த். ஆனால் mgr யாராச்சும் கூப்பிட்டு கதை கேட்டிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்க கதை கேட்குறாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஸ்ரீதருங்கிற டைரக்டர், மிகப்பெரிய டைரக்டர். அவர் எப்படின்னா படம் கதை சொல்லுவார், படம் எடுப்பார், யார் சொன்னாலும் மாற்ற மாட்டார். சுமைதாங்கின்னு ஒரு படம். சுமைதாங்கி படத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ஹீரோ பாதிரியாரா போகிற மாதிரி வச்சுட்டார் ஸ்ரீதர். படம் போட்டு பார்த்தாங்க விநியோகஸ்தர், சார் கிளைமேக்ஸை மாற்றுங்க, ஹீரோவும் ஹீரோயினும் சேரணும், பாதிரியாராக போனால் படம் ஓடாது, முடியாது, என் கதையை மாற்றவே முடியாது யான்னு. படம் ரிலீஸ் ஆகி அட்டர் ஃப்ளாப்.
ஆனால் கதையை மாற்ற மாட்டார் ஸ்ரீதர். படம் தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல. அப்படிப்பட்டவர் நொடிஞ்சு போய் சிவந்தமன் படம் சரியாக ஓடல, வீடு ஏலத்துக்கு வந்துருச்சு, ரோட்டுக்கு வந்து விட்டார் ஸ்ரீதர். எல்லாரும் சொன்னாங்க, ஆபத் பாண்டவன் அனாதை ரட்சகன்ட்ட போப்பான்னாங்க. உடனே அங்கேருந்து தலைவர்கிட்ட தான் வந்தார். அவர் தலைவர் என்ன கேட்டார், என்ன ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்களா? ஆமாம், சரி நம்ம படம் எடுப்போம், கவலைப்படாதீங்க அப்படின்னு. ஆனால் ஸ்ரீதரில் கதையவே மாற்றாதாள், அவர் கதைக்கு தானே நடிக்க வைப்பார். கதை அப்படின்னாரு. தலைவர் சொன்னார், தெலுங்கில் ஒரு படம் வந்து இப்போ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கான், அதுதான் கதை, போய் பார்த்துட்டு ரெடி பண்ணுங்க. அவர் போய் தெலுங்கில் பார்க்குறாரு, நம்ம டைரக்ஷனுக்கு இது ஒத்து வராத, இவர் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னா பேச முடியாத, இவர் மாதிரி நெல்சன் மாதிரி போய் கல்ல டிவி பாட்டு கொடுத்து ரஜினிகாந்த் கதை கேட்குற மாதிரி அவர் கேட்க மாட்டார், சரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த தெலுங்கு படத்தை போட்டு எடுத்தார். அதுதான் சூப்பர் டூப்பர் ஹிட்டான உரிமை குரல். தலைவர் சொன்னது தான் கதை, தலைவர் சொன்னது தான் கதை. ஸ்ரீதர் வாலாட்டவே முடியலை. இதுதான் அவருடைய அந்த சூப்பர் ஸ்டார். அவர் வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர். இப்போ விக்ரம்னு ஒரு படம் வந்தது, கமலஹாசன் சொல்லிட்டார் என்னென்னா, யோகேஷ் கனகராஜ், கமலஹாசன் எதுலையுமே தலையிடக்கூடாது, காட்சியை மாற்றுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னா சொல்லுங்கள், நான் டைரக்ட் பண்ணுறேன். கமலஹாசன் சரி, 60 வருஷம் அனுபவம் சரி அப்படின்ட்டு அப்புறம்தான் நடித்தார். ஆனால் அன்னைக்கு தலைவருடைய நிலைமை என்ன? மாற்ற முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அன்பேவால எம் தலைவர் தலையிடவே இல்லை. ஏன்னா ஏவிஎம் படம்னு ஒரு பாடல் காட்சி படமாக்குனாங்க, எதுலேயுமே தலையில்லை அவர். வாலி இதில் கூட தலையில்லை. பாட்டு எடுக்கும்போது ஷூட்டிங்கை நிறுத்துங்கன்ட்டார், வாலியை வர சொல்லுங்கன்னார். வந்தான், என்னையா என்னை பார்த்து நாடோடின்னு பாட்டு பாடுறாங்க, நாடோடி ஓட வேண்டும் ஓட ஓடின்னு என்னை பார்த்து என்ன, என்னை பார்த்து நாடோடின்னு எப்படி நீ பாட்டு எழுதுவேன்னார். அவர் சொன்னார், சார் நீங்கள் நாடோடி மன்னன்லேயே நடிச்சிருக்கீங்க, நாடோடி மன்னன்ல என்னுடைய கேரக்டரே நாடோடி, அதில் நாடோடின்னு சொன்னால் ரைட்டாக இருக்கும், இது என்னுடைய கேரக்டர் என்ன, என்னை பார்த்து நாடோடின்னு சொன்னால் அதுக்கப்புறம் படப்பிடிப்பை நிறுத்தி, இல்லை சார் அதே நாடோடிங்கிறத நீங்கள் அவங்கள பார்த்து கிண்டல் அடிக்கிற மாதிரி அந்த பாட்டு, ஸோ கிண்டல் பாட்டு சார் அப்படின்னு 2-3 நாட்கள் அவரை கன்வின்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஒத்துக்கிட்டார். இந்த யோகேஷ் கனகராஜ் சொன்னபடி ஒருத்தரும் தலையிடக்கூடாதுங்கிறதெல்லாம் அங்கே நிற்கும் நடக்குமா? அந்த அளவுக்கு சினிமா உலகத்தையே தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழே வச்சுருந்தார். இப்போ பாட்டெல்லாம் mgr பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறோமே, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இசை விஸ்வநாதன் அதானே போடுறோம். ஆனால் விஸ்வநாதனா இசை 40 மட்டும் போடுவார் விஸ்வநாதன், அதில் 5 மட்டும் இவர் தேர்ந்தெடுப்பார். அப்போ அந்த இசையை தேர்ந்தெடுத்தது யார்? விஸ்வநாதனா? அவர் போட்டது மொத்தம் சிறந்த இசைன்னு தேர்ந்தெடுத்தது இவர். இன்னைக்கு அவருடைய பாட்டுக்கள் எல்லாம் இவ்வளவு பிரம்மாண்டமாக இன்று வரை ரசித்துக் கொண்டிருந்திருக்கிறதுக்கு காரணமே அவருடைய எல்லா படத்திற்கும் இசை mgr தான். விஸ்வநாதன்கிறது அவர் மொத்தமாக போட்டு கொடுத்தது. லிரிக் அப்படிங்கிறது பாடல். இந்த பாடலை எழுதுறாங்க பாருங்க. இந்த பாடலை எழுதும்போது தாய் இல்லாமல் நான் இல்லை, அடிமை பெண்ணில் பாட்டை பார்த்துருப்பீங்க. 26 பாட்டு எழுதுனாங்க. 26 பாட்டையும் தூக்கி போட்டார், பிடிக்கலன்னு. நான் நினைச்சது வரல. 27வதாக எழுதப்பட்ட லிரிக்கு தான் தாய் இல்லாமல் நான் இல்லை. அப்போ எல்லாம் சொல்லுவான் பாடல் எழுதினவன் கவிஞன்னு. அந்த பாடலிலே சிறந்த பாடலை இது தேர்ந்தெடுத்த சூப்பர் கவிஞர் தான் அவர். அதனால தான் சொல்கிறேன், அவர் படத்துக்கு இசை இது பாடல்கள் எல்லாமே அவர் தான். அதனால தான் அவர் பட பாடல்கள் இன்றும் சாகவரம் பெற்று இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். அதனால் இது இப்படி இருக்கு சினிமா. அது இன்னைக்கு நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பார்க்கும்போது எனக்கு அந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் ஞாபகம் வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எல்லாம் குரல் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் காலத்தில் சினிமாவிலேயே பெண்களுக்கு எதிரான ஒரு காட்சியை கூட வைக்க மாட்டார். எந்த படத்தையாச்சும் பார்த்தீங்களே, எந்த படத்துலையாச்சும் ஹீரோயினை பார்த்து mgr காதலிச்ச படம் இருக்கா சொல்லுங்க? ஹீரோயின் பின்னாடி அவர் போன கதையே இல்லை. ஹீரோயின் தான் இவரை காதலிப்பாங்க. ஹீரோயின் தான் ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹீரோயின் பின்னாடி சுற்றினா நம்ம ரசிகனுக்கு அதே எண்ணம் வந்துடும். நாம் பெண்கள் பின்னாடி போகக்கூடாது, பெண்கள் பின்னாடி போகக்கூடாது. அந்த கண்ணியத்தை கடைசி வரை கடைப்பிடிச்சார். பெண்களுக்கு அவர் படத்தில் கொடுத்த ஒரு முக்கியத்துவம் எல்லாம் எந்த அளவுக்கு வருங்கால சந்ததியினரை பாதிக்கும் அப்படின்னு தான் பண்ணார். ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சு பார்த்தீங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு இது நடந்தது, இன்னைக்கு வரை யாருன்னு கண்டுபிடிக்க முடியலை. அந்த சார்னா யாருன்னே தெரியலை. அப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் அவர் ஆட்சியில் இருக்கும்போது என்ன நடந்தது? தாம்பரத்தில் பல்லாவரத்தில் ஒரு அதிமுகவை சேர்ந்தவர் குடி போதையில் அருவாளை எடுத்துட்டு ரோட்டில் போகிறவங்க வர்றவங்களெல்லாம் வெட்டுகிறார். அப்போ நான் சொல்கிறது 77, 78 ரோட்டில் போகிறவங்கெல்லாம் வெட்டுறார். பத்திரிகையில் வந்துருச்சு, அதிமுக பிரமுகர் குடி போதையில் மக்களை வெட்டினார், போலீஸ் வலை வீசி தேடி வருகிறது. 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, கைது பண்ணலை. 5வது நாள் தலைவர் ராமாவரம் தோட்டத்தில் வண்டி எடுத்த உடனே பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டியை விடுனார். பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போய் நிற்கிது சிஎம் வண்டி. எல்லாம் அரண்டு போய் ஓடி வராங்க. இன்ஸ்பெக்டர் சீட்டில் போய் உக்காந்துட்டார். இந்த கமிஷனர் ஓடி வர்றாரு அங்கேருந்து. என்னன்னு கேட்டால் சிஎம் வந்து பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் சீட்டில் உட்காந்துட்டார். கமிஷனர், டெபுட்டி கமிஷனர் எல்லாம் கூட்டம் வந்தது. அவங்கள பார்த்து கேட்டார், என்னுடைய கட்சிக்காரன் அப்படிங்கிறதுனால குடிபோதையில் வெட்டின அவரை நீங்கள் வந்து அகரம் நாராயணன் அவர் பேர், அகரம் நாராயணனை ஏன் இன்னும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்டார். இல்லை சார் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் பொய், என் கட்சிக்காரங்கிறதுனால நீங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கீங்க, அவனை அரெஸ்ட் பண்ணி இங்கே கொண்டு வர வர நான் அந்த சீட்டை விட்டு வெளில போக மாட்டேன்னு. ஒரு மணி நேரத்தில் கைது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. விட்டுட்டு போனார். கட்சிக்காரன்னு பார்த்தாரா? பொதுமக்களின் நலனை பார்த்தார். அதுதான் mgr ஆட்சிக்கும் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம். கட்சிக்காரர்களை விட மக்களை அதிகம் நேசித்தார். கட்சிக்காரர் எதை தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்க வேண்டும் என்ற ஒரு குணம் அவரிடம் இருந்தது. அதனால தான் பெண்களை வந்து யாராச்சும் பெண்களுக்கு எதிராக தவறு செய்தால் அதை எந்த நேரத்திலும் பொறுத்து கொள்ள மாட்டார். நடிகர் சுமன் கதையை பற்றி நான் நேதாஜி டிவியில் பேசியிருக்கேன். நடிகர் சுமனுக்கு என்ன ஆச்சுன்னு அந்த காலகட்டத்தில் நான் காவல்துறையில் இருந்த நேரம் கண்ணால் பார்த்த இது. அந்த பெண்ணின் தந்தை வந்து தேம்பி தேம்பி அழுகிறார். என் மனைவி என்னுடைய பெண்ணை கூட்டிகிட்டு போய் காதல் கல்யாணம்னு சொல்லி ஒளிச்சு வச்சிருக்காங்க, கண்டுபிடிக்க முடியலைன்னு தேம்பி தேம்பி அழுகிறார். அழுதவர் மிகப்பெரிய தொழிலதிபர். அடுத்த கமிஷனரை கூப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் குற்றவாளிகளை பிடித்து கொண்டு வருகிறார். வந்தால் லீடிங் ஹீரோ, மிகப்பெரிய ஹீரோ. அவரை பிடிச்சி இரவோடு இரவாக ஜெயிலில் எங்கே போட சொன்னார் தெரியுமா? கரண்ட்டே இல்லாத ரூமில் போடுன்னார். ஏசியில் படுத்தவர் ஹீரோ, கரண்ட்டே இல்லாத ரூமில் போய் நைட்டு பூரா படுத்தார். 60 நாள் ஜெயிலுக்குள்ளேயே வச்சார். அப்போ வெங்கட்ராமன் ஜனாதிபதி, வெங்கட்ராமன்ட்ட ரெக்கமெண்டேஷன் போனாங்க. ஃபோன் மேலே ஃபோன், எல்லாருக்கும் சொன்னார், தலையிடாதீர்கள், ஒரு பெண்ணை வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்கான். கடைசி 60 நாட்கள் ஜெயிலில் வைத்தார் அந்த ஹீரோவை. கடைசி என்.டி. ராமராவ் வந்து ரெக்கமெண்டேஷன் வரும்போது சுமனை கூப்பிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு எழுதி கொடுன்னார். தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது எழுதி கொடுத்துட்டு வந்தார் சுமன். தமிழ்நாட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன். 87இல் அவர் இறந்தார். அடுத்து சுமன் தமிழ்நாட்டுக்கு உள்ளே வருவதற்கு 2008 தான் வந்தார். 20 வருடம் கழித்து தான் தமிழ்நாட்டிலே சுமன் உள்ளே நுழைந்தார். காரணம், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நாம் வந்து ஆட்சியில் இருக்கிறோம், நீதி வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குணம் அவர்கிட்ட இருந்தது. இது மாதிரி அவரை பற்றிய பல விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒரு விழா வைக்கிறாங்க. அந்த விழாக்கள்லாம் நான் பேசணும்ல. அதனால் இத்துடன் என்னை இந்த விழாவுக்கு அழைத்தவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கும் புரட்சித் தலைவரின் தொண்டர்கள் அனைவருக்கும் என்ற நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.